கத்தி இல்லாமல் அதிகமாக கஷ்டப்படாமல் நெகங்களில் அழுக்குப்படாமல் ரொம்ப சுலபமாக பத்து கிலோ பூண்டாக இருந்தாலும் பத்து நிமிஷத்தில் எப்படி உரிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இப்போது எனக்கு தேவையான அளவுக்கு அரை கிலோ அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கைகளை வச்சு பூண்டு வந்து முழு பூண்டை வந்து கைகளை வச்சு ஒதுக்காதீங்க. எப்போவுமே பூண்டு வாங்கிட்டு வந்த உடனேயுமே இந்த பக்குவத்தை நீங்கள் எப்போவுமே செய்து வச்சுக்கோங்க. பாருங்கள், பூண்டு வந்து நம்ம எப்படி எந்த அளவுக்கு உதிர்ந்து வருதுன்னு. இது வந்து முக்கியமான டிப்ஸு. இது எப்போவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பூண்டு வந்து சீக்கிரத்தில் கெட்டு போகாது. பாருங்கள், அந்த பூண்டுக்கு இடையில பூண்டுக்கு மேலே அடித்தோம்னா பூண்டு வந்து நமக்கு நஞ்சு போயிடும். அந்த பூண்டுக்கு ரெண்டுக்குமே நடுவில் வந்து நம்ம லைட்டாக, ரொம்ப ஸ்போர்ட்ஸாக இல்லாமல் லைட்டாக இந்த பாருங்கள், இந்த இடையில வச்சு இந்த மாதிரி ஒரு தட்டு தட்டினீங்கன்னா போதும். பூண்டு அப்படியே எல்லா பூண்டுமே அப்படியே கலண்டுட்டு தனித்தனியாக வந்துடும். நான் இங்கே எப்போ பூண்டு வாங்கினாலும் இந்த பக்குவத்தை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்படி பூண்டை வந்து நம்ம உதுத்து எடுத்துக்கிற நேரம் கெட்ட பூண்டு இருந்தால் தூக்கி போட்டுடலாம். சின்ன சின்ன பூண்டுகளை வந்து எடுத்து நம்ம ரசத்துக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சின்ன சின்ன பூண்டுகள் கொஞ்சம் எடுத்துட்டு இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். இந்த பூண்டை வந்து எவ்வளோ பக்குவமாக நம்ம இதை உரிக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரெண்டு மெத்தடில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடில் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் வந்து ஒரு பூண்டை வந்து நான் எல்லாம் அள்ளி போட்டுக்கிறேன். ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு இருக்குது. இது எல்லாத்தையும் நான் இந்த பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம காலையில் பிரியாணி ஒரு பத்து மணிக்கு சமையல் பண்ண போகிறோம், பிரியாணி செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு நீங்கள் இந்த பூண்டை வந்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். ரொம்ப சுலபமாக நமக்கு ஊறி வந்துடும். இப்போ நான் தண்ணியில் போட்டுட்டேன். இதை வந்து நம்ம ஓரமாக எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். இதை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு நான் இதை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான டிப்ஸ் பார்த்துக்கலாம். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஹீட் பண்ணதை விட வெளியில் வந்து ஒரு மாடியிலையோ இல்லை மாடி படியிலையோ ஒரு தட்டில் போட்டு வெயிலில் வச்சுட்டு அதை ஹீட்டாக இருக்கும்போது லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு எடுத்தீங்கன்னா போதும். அந்த பூண்டை வந்து ஒரு ஜாருக்குள்ளேயோ இல்லைனா ஒரு சம்படத்துக்குள்ளேயோ இல்லைனா அதுவும் இல்லாமல் ஒரு துணியில் போட்டு கட்டி ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா உறிஞ்சு வந்துடும். இன்றைக்கி நான் வந்து நைட் டைமில் செஞ்சிட்ருக்கிறதுனால வெயில் இல்லை, அடுப்பில் வச்சு ஒரு முப்பது செகண்ட் மட்டும் நான் ஹீட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப ஹீட் பண்ணிடக்கூடாது. அந்த முப்பது செகண்ட் வந்து அந்த தோலுக்கு மட்டும்தான் ஹீட் வரணும். அந்த மேலே உள்ள தோலில் மட்டும் ஹீட் வந்ததும் அந்த ஹீட்டும் நல்லா அருணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. ஜாரில் போட்டு இந்த மாதிரி ரொம்ப அழுத்தி நீங்கள் ஃபோர்ஸாக பண்ணாமல் லைட்டாக இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் தோல் எல்லாமே கலண்டுட்டு வரும். இப்போ உங்ககிட்ட இந்த மாதிரி ஜார் எதுவும் இல்லை அப்படின்னா சில்வர் சம்படம் எல்லோரும் வீட்லேயும் இருக்கும், அதில் கூட செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் அதுவும் செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னா ஷால் துண்டு எதுலையாவது ஒன்றில் நீங்கள் போட்டு கட்டிட்டு ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா அந்த தோல் வந்து நமக்கு உறிஞ்சு வரும். இப்போ ஓரளவுக்கு நமக்கு பெருசாக இருக்கக்கூடிய எல்லா பூண்டுமே நல்லா உறிஞ்சு வந்துடும்.
இப்போது உறிஞ்சு வந்திருக்கக்கூடிய எல்லா பூண்டையுமே நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இதில் வந்து கெட்டுப்போன பூண்டுகள் இருந்துச்சுன்னா அதை அப்படியே கட் பண்ணிடுங்க. இது நீங்கள் உடனே செய்கிறதா இருந்தால் நீங்கள் இப்படியே செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் இந்த பூண்டை வந்து இப்படி உரித்து நீங்கள் வச்சுக்கிறீங்க, ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறீங்க அப்படின்னா நல்லா வந்து தண்ணி கிண்ணி எதுவுமே படாமல் மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதில் வந்து சின்ன சின்ன பூண்டு இருக்குது. இதை வந்து ரசத்துக்காக நான் தனியாக எடுத்து வச்சிடுறேன். அது வந்து உரிப்படலை, இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த பூண்டு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம தண்ணியில் ஊற வச்ச பூண்டை வந்து கைகளை வச்சு இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி நீங்கள் பிசைஞ்சு கொடுங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியுது பிசைஞ்சு எடுக்கும்போது எந்த அளவுக்கு நமக்கு உறிஞ்சிட்டு வருதுன்னு. கத்தியும் தேவையில்ல, நெகங்களை வச்சு நம்ம குத்தி குத்தி அந்த நெகங்களை நம்ம காயப்படுத்தவும் வேண்டாம். ரொம்ப சுலபமாக வந்து நல்லா அழுத்தி நம்ம பிசைஞ்சு கொடுக்கும்போது ஈஸியாகவே வந்துடும். பாருங்கள், சூப்பராக நமக்கு உறிஞ்சு வந்துருச்சு. இதில் ஒரு சில சின்ன சின்ன பூண்டுகள் வந்து உரியாமல் இருக்கும். அதை நீங்கள் வந்து கைகளை வச்சு நல்லா நசிச்சு கொடுத்தீங்கன்னா அதுவும் வந்துடும். இப்போ இந்த பூண்டு எல்லாமே ஒரே நேரத்தில் பிரியாணி இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த பூண்டை வந்து நீங்கள் உடனே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நான் அப்புறமா தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, முன்னாடியே உரித்து வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஈரங்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னு சொன்னால் அது ஒரு
காட்டன் துணி போட்டு மூடி ஒரு டப்பாவில் போட்டு லைட்டாக காற்று படுற மாதிரி வச்சிங்கன்னா தேவைப்படுற நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு கமெண்ட்டில் சொல்ல மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோட பார்க்க.